தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு புத்தள வாழ் முஸ்லிம் மக்களுக்கு பாரியதொரு கலவரம் ஒன்று ஏற்பட்டது. அந்த கலவரத்திலே பாரிய அளவிலான முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டார்கள். அதிக சில முஸ்லிம்கள் மரணம் அடைந்தார்கள். முஸ்லிம்களின் சொத்துக்கள் அழிக்கப்பட்டது. அன்று புத்தள வாழ் முஸ்லிம் மக்களுக்கு ஏற்பட்ட அநியாயத்தை பாராளுமன்றத்திலே குரல் எழுப்புவதற்காக எந்த முஸ்லிம் அரசியல்வாதிகளும் முன்வரவில்லை. அவ்வாறு எம்மவர்கள் பாராளுமன்றத்திலே இருந்திருந்தாலும் அன்றைய முஸ்லிம்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனையை பாராளுமன்றத்திலே குரல் எழுப்ப முடியாத நிலை ஒன்று ஏற்பட்டது. அவர்களால் சுயமாக எழுந்து நின்று முஸ்லிம்களுக்கு ஏற்பட்ட அநியாயத்தை பாராளுமன்றத்திலே குரல் எழுப்ப முடியாமல் தங்களது தலைமைகளுக்கு பயந்து போய் பாராளுமன்ற கதிரையிலே அமர்ந்திருந்த ஒரு காலம். தமிழரசு கட்சியின் தலைவர் தந்தை செல்வநாயகம் ஐயா அன்று புத்தளத்துக்கு புத்தள வாழ் முஸ்லிம்களுக்கு ஏற்பட்ட அநியாயத்தை பாராளுமன்றத்திலே குரல் எழுப்ப செய்தது பின்னே உலக நாடுகளுக்கு இந்த பிரச்சினை தெரிய வருகின்றது. இது போன்ற காரணங்களாலேயே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தோற்றம் பெறுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முஸ்லிம் காங்கிரஸ் என்ற பெயரில் சமூக இயக்கமாக இயங்கி வந்த முஸ்லிம் காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு கொழும்பு பாசாவில்லாவில் வைத்து ஒரு அரசியல் கட்சியாக பிரகடனப்படுத்தப்படுகின்றது பெருந்தலைவர் கௌரவ சர் அஷ்ரப் அவர்களினால். அன்று நாட்டிலேயே வாழ்கின்ற முஸ்லிம்களுக்கு ஒரு அநியாயங்கள் ஏற்படுகின்ற போது பாராளுமன்றத்திலே எந்த தலைமைகளுக்கும் அஞ்சாமல் சுயமாக எழுந்து நின்று பாராளுமன்றத்திலே குரல் எழுப்ப வேண்டுமாக இருந்தால் தங்களுக்கு என்றும் ஒரு அரசியல் கட்சி ஒன்று தேவை என்பதை உணர்ந்த தலைவர் அவர்கள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் என்ற ஒரு இயக்கத்தை உருவாக்கி அதன் பின்னர் அதில் வெற்றியும் கண்டார் பெரும் தலைவர் கௌரவ அஷ்ரப். பச்சை கலருக்கும் நீல கலருக்கும் அடிமையாக இருந்த எம்மவர்களை ஒன்று திரட்டி முஸ்லிம் காங்கிரசுக்கு வாக்களிக்கச் செய்து அதில் வெற்றி பெறச் செய்தார் முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் பெரும் தலைவர் கௌரவ சர் அஷ்ரப் அவர்கள். அன்று இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக ஒரு சிறுபான்மை இனத்தவர் வர முடியாது. ஆனால் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியை தீர்மானிப்பதற்கு சிறுபான்மை இனத்தவர்களின் வாக்குகள் மிகவும் அவசியமானது என்பதை பின்னாளில் உணர்த்தியும் காட்டினார் பெரும் தலைவர் கௌரவ சர் அஷ்ரப் அவர்கள். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் ஆதரவில்லாமல் எந்த கட்சியாலும் ஆட்சி பீடம் ஏற முடியாது என்பதையும் நிரூபித்து காட்டினார் அவர். தேசிய கட்சிகளிலே எம்மவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் அது முஸ்லிம்களுக்கு சாதகமாக அமையாது என்பதை பல தருணங்களில் சுட்டிக்காட்டினார். இருந்தாலும் தற்பொழுது தேசிய கட்சிகளிலே எம்மவர்கள் நிறைய அதிக அளவிலானவர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார். பார்த்தால் பெரும் தலைவரின் அகால மரணத்திற்கு பின்பு கட்சியை பாரமெடுத்த கௌரவ raufhakkem அவர்கள் சரியான முறையில் செயற்பட்டிருந்தார். பெரும் தலைவரை போல் செயற்பட்டிருந்தால் இந்த அளவிற்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் படுதோல்வி அடைந்திருக்க மாட்டாது. தேசிய கட்சிகளிலே களமிறங்கிய களமிறங்கியவர்கள் வெற்றி பெற்றிருக்க மாட்டார்கள். காலங்களிலே பதிமூன்று கிட்டத்தட்ட பதிமூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் படிப்படியாக குறைந்து கடை இறுதியில் ஐந்தாக மாறி தற்பொழுது அம்பாறை மாவட்டத்தில் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற்றதுடன் கிட்டத்தட்ட தேசிய பட்டியலோடு கிட்டத்தட்ட ஐந்து பாராள ஐந்துக்கு உட்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டிருக்கின்றது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ். இந்த நாட்டினுடைய ஆட்சியை தீர்மானிக்கின்ற கட்சியாக இருந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இன்று தேசிய கட்சிகள் கணக்கெடுக்காமல் இருக்கின்றது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுவை. காரணம், தற்போதைய தலைவரின் சுயநலமான செயற்பாடு இதற்கு ஒரு முக்கியமான.